அமெரிக்க நிறுவனத்தின் ப்ளூ பேர்ட் தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் பாகுபலி ராக்கெட்டான LVM3 M6 மூலம் இன்று வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. இதன் மூலம் 6500 கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோளை சாதனை படைத்துள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ள இரண்டாவது ஏவுதளத்திலிருந்து இன்று காலை 8:55 மணிக்கு இந்த செயற்கைக்கோள் விண்ணில் பாய்ந்தது. இந்த சாதனைக்கு வித்திட்ட விஞ்ஞானிகள் அனைவருக்கும் இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் பாராட்டு தெரிவித்தார். நேரடியாகவே வழங்குவதுதான் இந்த செயற்கைக்கோளின் பிரதான நோக்கம். இதன் மூலம் செல்போன் டவர்கள் இல்லாத அடர்ந்த காடுகள், மலைப்பகுதிகளிலும் 5G சேவை, வீடியோ அழைப்புகள் மற்றும் குறுஞ்செய்திகளை பெற முடியும். அதிக எடை கொண்ட செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியிருப்பதன் மூலம் இந்தியாவின் விண்வெளி பயணத்தில் மைல்கல் சாதனை படைக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் LVM3 M6 மூலம் இந்திய மண்ணிலிருந்து அதிக எடையிலான அமெரிக்காவின் செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டிருப்பது பெருமைமிகு தருணமாக இருப்பதாக கூறியுள்ளார். உலகளாவிய வணிக ரீதியிலான செயற்கைக்கோள் ஏவுவதில் இந்தியாவின் பங்களிப்பை மேலும் வலுப்படுத்தும் என குறிப்பிட்டுள்ள பிரதமர் narendramodi, இது தற்சார்பு இந்தியாவை நோக்கிய நமது முயற்சிகளின் பிரதிபலிப்பு என குறிப்பிட்டுள்ளார். இந்த சாதனைக்கு வித்திட்ட விண்வெளி விஞ்ஞானிகள் மற்றும் பொறியியலாளர்களுக்கு பாராட்டு தெரிவிப்பதுடன் விண்வெளித்துறையில் இந்தியா புதிய உச்சங்களை தொடும் என பிரதமர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பிரபல இலக்கியவாதியான வினோத்குமார் சுக்லாவின் மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமது கவிதைகள் மூலம் ஏராளமான ரசிகர்களை கவர்ந்த சுக்லாவின் மறைவு இலக்கிய உலகிற்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு என குறிப்பிட்டுள்ளார். நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆகாஷ் ஏவுகணை பரிசோதனையை ராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான DRDO வெற்றிகரமாக மேற்கொண்டது. இதுகுறித்து மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பல்வேறு தொலைவுகளில் குறிப்பிட்ட இலக்கை இந்த ஏவுகணைகள் தாக்கி அழித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணையில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ராக்கெட் மோட்டார் உள்ளிட்ட அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த ஏவுகணை இந்திய விமானப்படையின் வான்வழி பாதுகாப்பு திறனை மேலும் வலுப்படுத்தும் என பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். 34 கோடி ரூபாய் மதிப்பிலான 20 அதிநவீன குளிர்சாதன சொகுசு பேருந்து சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். சென்னை தீவுத்திடலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் இயக்கப்படும் இந்த பேருந்து சேவை தொடங்கி வைக்கப்பட்டது. இவ்விழாவில் அமைச்சர் சிவசங்கர், சேகர்பாபு, சுவாமிநாதன், மேயர் பிரியா மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனிடையே தந்தை பெரியாரின் 52வது நினைவு தினத்தையொட்டி சென்னை சிம்சனில் உள்ள அவரது சிலையின் கீழ் வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் மரியாதை செலுத்தினர். முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நினைவு தினத்தையொட்டி அவரது நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 38வது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையடுத்து சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள எம்ஜிஆரின் நினைவிடத்தில் எடப்பாடி பழனிசாமி அதிமுக நிர்வாகிகளுடன் இணைந்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
முன்னதாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், தமிழக அரசியல் வரலாற்றின் பொற்கால அத்தியாயம், வறியவர்களின் வேதனையை தன் வேதனையாக கொண்டு அன்பையும் அருளையும் அரசியலாக்கிய மக்கள் திலகம் என்று எம்ஜிஆர் குறித்து புகழாரம் சூட்டியுள்ளார். தீய சக்தி திமுகவின் மக்கள் விரோத ஆட்சிக்கு தமிழக மக்கள் துணையோடு முடிவுரை எழுதிட உறுதியேற்போம் என்றும் எடப்பாடி பழனிசாமி பதிவிட்டுள்ளார். வீட்டு வசதி வாரிய திட்டங்களில் வீடு மனை வாங்க விரும்புவோர் அதற்கான முன்பதிவு பணிகளை மேற்கொள்ள ஆன்லைன் வசதிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தேர்வு முழு விவரங்களை அறிவதுடன் தங்களுக்கான வீடு மனையை தேர்வு செய்ய புதிய இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. வாரிய திட்டங்களில் வீடு மனை விற்பனைக்கு என பிரத்யேகமாக செயல்படும் வகையில் இந்த புதிய இணையதளம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. https://propertysales.tnhb.tn.gov.in என்ற புதிய இணையதளத்தில் பொதுமக்கள் தங்கள் பெயர், இமெயில் முகவரி, மொபைல் போன் எண்ணை பதிவு செய்தால் போதும் என்றும் வாரியத்தின் விற்பனை பிரிவு அதிகாரிகள் தொடர்பு கொண்டு வீடு மனையை தேர்வு செய்ய தேவையான விவரங்களை வழங்குவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருப்போரை வெளியேற்றும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் புதிய திட்டத்தை அறிவித்துள்ளார். இத்திட்டத்தின்படி சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருப்பவர்கள் தாங்களாக முன்வந்து வெளியேறினால் 2 முதல் 70 லட்சம் ரூபாய் ரொக்கப் பணமும் தாய்நாட்டுக்கு செல்ல இலவச விமான டிக்கெட்டும் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புத்துறை உருவாக்கியுள்ள செயலியில் இந்த ஆண்டு இறுதிக்குள் பதிவு செய்ய வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.